அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உறுதியாகவே மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நவம்பர் 27ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் எப்படி அமைகிறது, இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்கள் விரைவாக ஏற்படுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திக்கும் ஒரு அற்புதமான வேளையாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது. எனவேதான் இந்த வாரத்தில் பெரிய அளவிலான நெருக்கடிகளை மீனராசிக்காரர்கள் உறுதியாக தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்றத்தை மிக பெரிய அளவிலான சம்பவம் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக கைகூடுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் ஐந்தில் வலம் வருகிறார். குரு ஐந்தில் இருப்பது அமோகமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சனி வக்ர நிவர்த்தி பெற்று ஜென்மத்தில் வலுவாக வலம் வருகிறார். கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. விரயத்தில் ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதயத்தில் அமர்ந்திருப்பது சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். யோகஸ்தானத்தில் கேது இருப்பதால் மோகமான யோக வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் 9ஆம் இடத்திலிருந்து கர்மஸ்தானமாகிய 10இல் நுழைகிறார். ராசியின் அதிபதியான குருவின் மற்றொரு ஆட்சி வீட்டில் நுழையக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் அமோகமான நன்மை இந்த தருணத்தில் உண்டு. சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. சந்திரன் ஜென்மராசியை கடந்து செல்லக்கூடிய இந்த வாரம் என்பது அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. நவ கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ஐந்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் நாதர் ஜென்மராசியை பார்ப்பதோடு லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடம் வலுப்பெறுவதால் பல வகையில அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான தோஷ பாதிப்புகளும் சிக்கல்களும் சிரமங்களும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகளில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் சிரமங்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி பரிபூரண உடல்நல ஆரோக்கியம் கிடைப்பதோடு பல பணிகளை திறன்படவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நலனில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். மிக பெரிய அளவிலான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் பல விஷயங்களில் நிறைவாக கிடைக்கிறது. சிறு சிறு பின்னடைவுகளை கூட சரியான முறையில் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் சரி செய்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கும் அற்புதமான வேலையாகவும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் நிச்சயமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் ஒரு அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், முரண்பாடான பல பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறக்கும் தருணமாகவும் இந்த வேளை உறுதியாக அமைய போகிறது. இன்று நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் நிச்சயம் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரன் கிடைப்பதில் ஏற்பட்ட தடைதாமதம் முற்றிலுமாக விலகுவதோடு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் மிக பெரிய அளவிலான சம்பவமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிச்சயமாக அமைய போகிறது. நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்தில் ஏற்பட்ட தடையும் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக சந்திக்கும் தருணமாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைகிறது. இந்த தருணத்தில் பல தடைகளை தாண்டி சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மீனராசிக்காரர்கள் உறுதியாகவே சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. காரண காரியமின்றி மறுக்கப்பட்ட சலுகைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் உண்டு. இந்த தருணத்தில் பயணம் அதிகரித்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக தெளிவாக சிறப்பான முறையில் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு பெருவாரியான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைவாக கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு பெயர் புகழை சம்பாதிப்பதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் பெயர் புகழை பெற்ற நீங்கள் அதன் மூலமாக பல மடங்கு வருவாயை உருவாக்கி கொண்ட சூழலில் தற்போது இந்த சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்க போகிறது. பல மடங்கு லாபத்தை மேலும் உருவாக்கக்கூடிய வகையில் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் பெயர் பெற்ற செல்வாக்குகளை சரியான முறையில் பயன்படுத்தி அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலுமே அமோகமான வளர்ச்சி. ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலும் போட்டிகள் அனைத்தையும் சமாளித்து நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அந்த போட்டிகள், நெருக்கடிகளை திறன்பட சமாளித்து கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் அமோகமான வளர்ச்சி காணக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் போட்டிகளில் பங்கு பெற்று பரிசு பெறக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும் தருணமாக அமைய போகிறது. மாணவர்களுடைய கல்வியில் முன்னேற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் அசுர வளர்ச்சி காணும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. வியாபாரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் எளிதில் கைகூடும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு மத்திய மாநில அரசின் சலுகைகள் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் அனைத்தும் விலகுவதோடு மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது. அந்த சம்பவம் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே திருப்திகரமாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.